Tamil வணக்கம். ஈரான் அமெரிக்கா இடையேயான முறுகல் மிகவும் நெருக்கடியான கட்டத்தை நோக்கி நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. சற்று முன்னர் அமெரிக்க அதிபர் ஈரான் அணுகுண்டு தொடர்பாக பேச்சுவார்த்தை மேசைக்கு வராவிட்டால் ஈரான் மீதான தாக்குதலை நடத்துவதற்கு தான் தயங்க மாட்டேன் என்று எழுதியிருக்கின்றார். அத்துடன் நின்றுவிடப் போவதில்லை. கடந்த 12 தினங்கள் நடைபெற்ற தாக்குதலை விட படுமோசமான ஆழமான தாக்குதலை நடத்தப் போவதாகவும் எச்சரித்திருக்கின்றார். தாக்குதலுக்கான கடற்படை தயார் நிலைக்கு வந்துவிட்டதாகவும் ஈரான் உடனடியாக பேச்சுவார்த்தை மேசைக்கு வர வேண்டும் என்றும் அந்த பேச்சுக்களினுடைய முடிவு ஈரான் அணுகுண்டை வைத்திருக்க முடியாது என்பதாகும். இதுதான் பேச்சுவார்த்தையினுடைய முடிவு. இதற்கு தயாரில்லை என்றால் போர்தான் என்ற அவருடைய எச்சரிக்கை இப்போது புதிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்க அதிபருக்கு உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் ஏற்பட்டிருக்கின்ற சிக்கல்களை திசை திருப்ப இந்த போர் ஒரு காரணமாக அமைந்து விடுமா என்பது குறித்த ஆய்வுகள் இனிமேல் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு முன்னர் அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுப்பது போல ஈரானுக்கு அமெரிக்கா பல தடவைகள் எச்சரித்திருந்தது, தூக்கு தண்டனைகளை நிறைவேற்றக்கூடாது என்று. ஆனால் இஸ்ரேலுக்கு துப்பறிந்து தகவல்களை வழங்கிய ஒருவரை ஈரான் தூக்கில் போட்டிருக்கின்றது. இது புதிய நெருக்கடியான சூழலாக இருக்கின்றது. யாரவர், ஏன்? ஈரானில் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவாகிய மோசாட்டிற்கு தகவல் கொடுத்தார் என்று ஹமீத் ரெசா சாபட் எஸ்மாலிபூர் என்பவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இவருடைய தூக்கு தண்டனையை அந்த நாட்டினுடைய உச்ச நீதிமன்றமும் உறுதி செய்திருக்கின்றது. இவர் கடந்த 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி இஸ்ரேலுக்கு பல முக்கியமான தகவல்களை வழங்கியவர் என்றும் இதை அடிப்படையாக வைத்து ஈரானினுடைய இராணுவ தலைவர்கள் அதி உயர் மேல்மட்ட விஞ்ஞானிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களுக்கான வழிகாட்டல்கள் இருந்ததாக இவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்பட்டு இப்பொழுது மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இவர் மட்டுமல்ல, இவரை போல மேலும் பலர் இவ்வாறு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ஈரானுக்கு உள்ளே நடைபெற்ற பெருந்தொகையான தாக்குதலுக்கு அங்கிருந்து தகவல் கொடுப்பவர்களினால் தான் இஸ்ரேல் கைவரிசையை காட்ட முடிந்தது என்கின்ற கருத்தை ஈரான் கொண்டிருக்கின்றது. அதற்கு ஏற்ப அங்கு சம்பவங்களும் நடைபெற்றிருப்பதன் அடையாளமாக இந்த தூக்கு தண்டனை வழங்குவதாக ஈரானிய செய்திகள் கூறுகின்றன. அதேவேளை அமெரிக்க அதிபர் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அமெரிக்காவினுடைய பொலிட்டிகோ பத்திரிகை எழுதியிருக்கின்றது. இதற்கு காரணம் ஐரோப்பாவில் அமெரிக்க அதிபரனுடைய கையால் போல செயற்பட்டு கொண்டிருக்கின்ற சுலோவேக்கியா நாட்டினுடைய பிரதமர் ரொபர்ட் பிகோ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை கடந்த தை 17ஆம் திகதி அவருடைய மாளிகை மேர் ஏ லெகோவில் வைத்து சந்தித்தார். அத்தருணம் டொனால்ட் ட்ரம்ப் நடந்த முறையானது தனக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும், சிறப்பாக அவர் உளவியல் சிகிச்சைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்று ரோபர்ட் ஃபீகோ கூறியதாக பொலிட்டிகோ எழுதியிருக்கின்றது. அப்படி என்ன தவறாக நடந்தது என்பதை கூறுவதற்கு ஃபீகோ மறுத்திருக்கின்றார். ஆனால் தான் பாரதூரமான அனுபவத்தை சந்தித்ததாக ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களினுடைய கூட்டத்தில் 6க்கு மேற்பட்ட தலைவர்களை தனித்தனியாக சந்தித்து டொனால்ட் ட்ரம்ப் என்றால் யார் என்பதை அவர் எடுத்துரைத்திருக்கின்றார் என்றும் பொலிட்டிகோ எழுதுகின்றது. ஆனால் இந்த பேச்சுக்கள் கிரீன்லாந்து பிரச்சனைக்கு முன்னர் நடைபெற்று இருப்பதனால் என்ன கூறினார் என்பது தெரியவில்லை. அமெரிக்க அதிபர் பலவேறு அழுத்தங்களில் இருப்பதனாலும் அவருக்கு இயல்பாகவே நோய் இருப்பதாக கூறப்படுகின்ற காரணத்தினாலும் அவருடைய உளவியல் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறக்கூடும் என்கின்ற அச்சமும் அவருக்கு எதிராக எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு மாறாக அவர் திருந்தி சரியான பாதைக்கு செல்வார் என்கின்ற கருத்து வெற்றி பெற முடியாது என்பதையே இந்த செய்தி காட்டுவதாக இருக்கின்றது. இதை மற்றவர்கள் சொன்னால் யாரும் கணக்கில் எடுக்க மாட்டார்கள். ஆனால் ரோபர்ட் ஃபீகோ சொல்லியதால் தான் இது முக்கியமான ஒரு விடயமாக பேசப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் ரோபர்ட் ஃபீகோ, அதுபோல ஹங்கேரியினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான், இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி ஆகியோர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர்களாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. டொனால்ட் ட்ரம்பினுடைய உள்துறை பாதுகாப்பு அமைச்சர் கிறிஸ்டி நியோம் என்கின்ற பெண்மணியை உடனடியாக பதவியில் இருந்து நீக்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபரனுடைய ரிப்பப்ளிகன் கட்சிக்கு உள்ளேயே பிரச்சனை கிளம்பி இருக்கின்றது. வடபுற கரோலினாவினுடைய senator Thom Tillis, Alaska governor Lisa Murkowski ஆகியோர் இந்த பெண்மணியை உடனடியாக பதவி விலக்க வேண்டும் என்று கோரியிருக்கின்றார்கள். கொல்லப்பட்ட 37 வயதுடைய அலெக்ஸ் பிரெட்டி ஒரு பயங்கரவாதி என்று அவர் கொல்லப்பட்ட உடன் எந்த விதமான ஆய்வும் இல்லாமல் இவர் தன்னுடைய கருத்தை கூறினார் என்பது ரிப்பப்ளிக்கனுடைய எதிர்ப்பாக இருக்கின்றது. அமைச்சர் என்பவர் வெறுமனே கிடைக்கின்ற அறிக்கையை ஆதாரமாக வைத்து அது 100க்கு 100% சரியானது போல மக்களுக்கு அதை வழங்கக்கூடாது என்பதும் இதனுடைய கருத்தாக இருக்கின்றது. கொல்லப்பட்ட அலெக்ஸ் பிரெட்டி உண்மையில் பயங்கரவாதிதானா என்று அவர் கடைசியாக 10 தடவைகள் துப்பாக்கி பிரயோகத்திற்கு உள்ளான பொழுது அவருடைய கையில் இருந்த கைத்தொலைபேசி அவர் எப்படி மடக்கப்படுகின்றார் என்பது தொடர்பான தெளிவான புகைப்படம் வெளியாகி இருக்கின்றது. இருளில் எடுக்கப்பட்ட அந்த புகைப்படத்தை சரியான முறையில் தெளிவுபடுத்தி இப்பொழுது ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அவர் போலீசாருக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுத்தது போல தெரியவில்லை. ஆனால் இவரை 2 போலீஸ்காரர்கள் சுட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இருவருடைய வேட்டுக்களும் இவர் மீது பட்டதா என்பது தெரியவில்லை. இருந்த பொழுதிலும் அலெக்ஸ் பிரெட்டி தொடர்பாக முன்னரே இதே செய்தியில் குறிப்பிட்டிருந்தோம். ICE police பிரிவிற்கும் கொல்லப்பட்ட நபருக்கும் இடையே இதற்கு முன்னர் ஏதோ முன் விரோதம் ஒன்று இருந்திருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டியிருந்தோம். அதற்கு அடிப்படையாக இப்பொழுது செய்தி வெளியாகி இருக்கின்றது.
இதற்கு முன்னர் ஐசி போலீசாருடன் இவர் முரண்பட்டு ஒரு குடும்பத்தை கைது செய்த பொழுது இவர் பலத்த கோஷமிட்டு அதனால் உண்டான தாக்குதலில் இடுப்பு எலும்பு இவருக்கு முறிந்திருந்ததாகவும் அதற்கு சிகிச்சை பெற்றார் என்றும் கூறப்படுகின்றது. மேலும் ஆர்ப்பாட்டக்காரர்களுடைய சிறப்பு வீடியோக்கள் யார் யார் எப்படி செயற்படுகின்றார்கள் என்பது படம் பிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றை பார்த்து ஐசிஇ நடவடிக்கை எடுக்கலாம் என்று அனுமதி வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. எனவே சம்பவம் இப்பொழுது நடைபெற்ற தற்செயலான ஒரு சம்பவம் அல்ல என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இல்லாவிட்டால் இவரை பிடித்ததும் 45 நொடிகளில் துப்பாக்கி பிரயோகம் செய்யும் அளவிற்கு இவர் மீதான தீர்ப்பை அவர்கள் வழங்கியிருக்க முடியாது என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், நாங்கள் அமெரிக்கர்களா, ஒரு நாட்டின் அரசு தனது மக்களை மிரட்டி வீதியில் போட்டு கொல்லலாமா, இது அமெரிக்கர்களினுடைய செயல் இல்லை என்று கூறியிருக்கின்றார். அரசு மக்களின் உரிமையை மதிக்க வேண்டும். அரசு மக்களை மிரட்டி இப்படி செய்தல் கூடாது. அரசினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக போராடிய மினியாபோலிஸ் மக்களுக்கு அவர் பாராட்டு தெரிவித்திருக்கின்றார். 2 உயிரிழப்புகளையும் அவர் கடுமையாகவும் கண்டித்திருக்கின்றார். எனவேதான் ஈரானில் ஏற்பட்டிருக்கின்ற முறுகலில் இருந்து அமெரிக்காவின் மினியாபோலிஸ் வரை விவகாரம் டொனால்ட் ட்ரம்பிற்கு பாதகமாக இருக்கின்றதை கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. இந்த விவகாரங்களை டொனால்ட் ட்ரம்பினால் வெற்றி பெற முடியும் என்பது கடினம். ஆனால் இவற்றிலிருந்து வெளிவர அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இப்போது அவர் யோசிக்கின்ற விடயமாக இருக்கும். எப்படி வெளிவரப் போகின்றார்? அவர் ஈரானை நெருங்கிக் கொண்டு இருப்பதும் ஆபத்தான தருணங்களாகவும் தெரிகின்றது. இவற்றை தடுப்பது எப்படி? ஆபத்தான நிலைமைகளில் இருந்து உலகத்தை காப்பாற்றுவது எப்படி? உலகத் தலைவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பது சாதாரண பொதுமக்களை விட வல்லமை மிக்க தலைவர்களினுடைய கடமை இந்த இடத்தில் மிக அதிகமாகின்றது. இந்த இடத்தில் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் கிரீன்லாண்டினுடைய முக்கிய அமைச்சரும் பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோங்கை அவருடைய எலிசபெலே அரண்மனையில் சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.